The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் ஜோதிடர் சத்தியதாஸ் கபிலன். நண்பர் விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த சேனலில் ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மாத பலன்களை நாம் வழங்க இருக்கிறோம். அதன்படி முதல் முறையாக ஆவணி மாத பலன்களிலிருந்து நாம் தொடர்ந்து பார்க்கலாம். பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை இனி ஒவ்வொன்றாக தனித்தனியாக பார்ப்போம், பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்கான ஆவணி மாத பலன்கள். ஆவணி மாதத்துக்கு கடகராசிக்கான கிரக சஞ்சாரங்களை பார்க்கும்போது ஒரு பதினஞ்சு நாள் புதன் பகவான் ராசியிலேயே இருக்கார், ஜென்மத்தில் இருக்கார் கடகத்தில். ரெண்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன். சுக்கிரன் ஒரு பத்து நாள் அங்கே இருந்துட்டு மூன்றாம் இடத்துக்கு மாறிடுறார் கன்னிக்கு. அதுக்கடுத்தது எட்டாம் இடத்துல சனி, அஷ்டமத்து சனி. ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான். பதினொன்றாம் இடத்துல செவ்வாயும் குருவும். செவ்வாய் வந்து ஒரு பத்து நாள் அங்கே இருந்துட்டு விரயஸ்தானத்துக்கு இடம் மாறுறார். இதுதான் உங்களுக்கான கிரக சஞ்சாரம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி, அதனால் வந்து அஷ்டமத்து சனியா ஐயோ அப்படின்னு பயந்துட்டு இருப்பீங்க. அதான் வந்து இந்த வாட்டி அது வந்து சூரியன் வந்து சூரியன் சனி சப்தம பார்வை ஆவணி மாதம் ஃபுல்லாகவே இருக்குது. சனி பகவான் மகரத்தில் வேற இருக்கிறார். சூரியனுடைய பார்வை பெற்ற சனி பகவானுக்கும் இதுக்கும் அவங்களும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டிருக்கிறதுக்கு சரியாக போயிடும். அதனால் வந்து அஷ்டமத்து சனியுடைய எட்டாம் இடத்து சனியுடைய பாதிப்புகள் நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு குறைவாக தான் இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. அதே நேரத்தில் ரெண்டாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார். கணினி, கணிதத்துறை, அந்த மாதிரியான துறைகள், வெயிலில் இருந்து வெளியில் சுற்றி பண்ணக்கூடிய ஒரு துறைகள் எல்லாமே ஆதாயமாக இருக்கும். எதிர்பாராத தன வரவுகளை சந்திப்பீங்க. ஆன்மீக அருள் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். அதெல்லாமே நல்லா இருக்குது கடகராசிக்கு. கடகராசிக்கான அதிபதி இந்த மாதம் பிறக்கும்போது வந்து தனுசு ராசியில் பூராடம் நட்சத்திரத்தில் அவர் பிறக்கிறார். ஸோ ஆறாம் இடத்துல பிறக்கிறார் சந்திர பகவான். குருவுடைய வீட்டில் பிறக்கிறார். அந்த குரு பகவான் உங்களுக்கு லாபத்தில் இருக்கார் கோச்சார ரீதியாக. ஸோ வந்து உங்களுக்கு எதிரிகளாலும் நன்மை, எதிரிகளாலும் ஆதாயம் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. ஒன்பதாம் வீட்டு அதிபதியாகவும் குரு பகவானே இருக்கிறதுனால அந்த தனுராசி வீட்டில் வந்து சந்திர பகவான் இருக்கிறதும், அந்த வீட்டுக்கு அந்த பூராட நட்சத்திரத்துக்கான அதிபதி சுக்கிர பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு பல வகையிலும் தனம் வரும். அஷ்டமத்து சனி எந்த பாதிப்புகளும் கொடுக்காது. அதே நேரத்தில் ஒன்பதாம் வீட்டு அதிபதி குரு உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் மூலியமாகவும் புது நண்பர்கள், புது உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு ஆதாயங்களை கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்காங்க. செவ்வாய் குரு பதினொன்றாம் இடத்துல வலுவாக இருக்காங்க. ஒரு பத்து நாள் அங்கே இருக்கும்போது வந்து ரியல் எஸ்டேட் துறையில் வீடு வாங்குகிற அமைப்புகள், வீடு வாங்குறதுக்கான யோகங்கள், அதுக்கான முதலீடுகள் அதெல்லாமே இருக்குது. அதுக்காக திட்டமிடுவீங்க, அதுக்காக பண வரவுகள் வரும், அதுக்காக ஒரு பெரும் தொகை வரும். நிலமாகவே சொத்தாகவே வீடாகவே வந்து உங்களுக்கு சேர்றதுக்கான அமைப்பும் இருக்குது. ஸோ எதிர்பாராத பண வரவும் உண்டு, அது பொருள் வரவும் உண்டு, சொத்து வரவும் உண்டு. ஏன்னா வந்து மூன்றாம் இடத்துக்கு கேது பகவான் உங்களுக்கு ஒரு ஆன்ம பலத்தை தர்றார். இறைவன் வந்து உங்களுடைய குலதெய்வம் உங்கள் கூடவே வந்து வச்சுட்டு உங்களுக்கான நல்ல அருள்களை வாரி வழங்குறதுக்கான காத்துட்ருக்காங்க. ஒன்பதாம் இடத்து ராகு வந்து உங்களுக்கு அம்மன் அருள், பூர்வீகம், அந்த குலதெய்வ வழிபாடு இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணுவார். அதே நேரத்தில் வந்து தந்தை அப்படின்ற உறவு கூட வந்து சில பிணக்கையும் அவர் ஏற்படுத்துவார். சில வாக்குவாதங்கள் இருக்கும். பெரிய பிணக்குனா பிரிவு அளவுக்கு இருக்காது, சில வாக்குவாதங்கள் இருக்கும். சொத்து விஷயத்தில் கூட வாக்குவாதம் வரலாம். மற்றபடி பெரிய பாதிப்புகள் வராது. வாக்குவாதம் வந்து தானே சுபகாரியம் சுபம் நடக்கும், அது மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருக்குது. அதனால் வந்து உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, உடல் வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. செவ்வாய் பகவான் லாபத்தராது பிள்ளைகள், பிள்ளைகள் வழியில் ஆதாயம், பிள்ளைகளுக்காக திட்டம் எது திட்டமிட்டாலும் பிள்ளைகள் மூலிமா வந்து ஏதாவது சொத்து சேர்க்கை பாகம் வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் எல்லாமே இருக்குது. இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பாகவே வந்து வருமானம் வரும், பாதிப்பு ஒன்றும் இல்லை. செவ்வாய் வந்து ஒரு பாஞ்சு நாள், பத்து நாள், இருபது நாள் வந்து விரயத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்து அதிபதியாகவும் இருக்கிறார், அவரே அஞ்சாம் இடத்து அதிபதியாகவும் இருக்கிறார். விரயத்தில் போகும்போது வந்து பிள்ளைகள் வந்து கொஞ்சம் மனஸ்தாபங்களை ஏற்படுத்துவாங்க. ஆவணி பத்துக்கு அப்புறமா அவங்களால சில செலவுகள் காத்துட்ருக்குது. சொத்து பாகம் பிரிக்கிறதுல வந்து பிள்ளைகளுக்காக பாகம் பிரிக்கிறதுல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு மத மனப்பாதம் மனஸ்தாபங்கள் ஏற்படும். அந்த மாதிரியான அமைப்புக்கு அதுக்கப்புறம் சரியாக போகும். ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் உங்களுக்கு அந்த மனஸ்தாபங்கள் இருக்கும். அதுக்கப்புறமா சரியாக போயிடும். ஒரு சின்ன சம்பவம் மட்டும்தான் நடக்கும், மற்றபடி பெரிய பாதிப்புகள் இல்லை. சொத்து சம்பந்தமான சில பாதிப்புகள், ஆனால் சொத்து சேர்க்கை எல்லாமே உண்டு. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாயு பிடிப்பு, வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் இருக்கலாம். கொஞ்சம் தேக்க நிலை ஏற்படும். தொழில் எல்லாத்துலேயுமே வந்து ஐயோ எல்லாமே முடங்கி போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் வரும். எல்லாமே வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து சரியாயிடும், நிறையாயிடும். அதுக்காக வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணுங்க. ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வந்து பைரவர் வழிபாடு பண்ணுங்க. கிரக தோஷங்கள் வந்து உங்களுக்கு நிவர்த்தியாகும். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள்.